Hi, எல்லோருக்கும் வணக்கம். நான் இசையமைப்பாளர் சி சத்யா. வருகின்ற அக்டோபர் 5ஆம் தேதி வள்ளல் பெருமானாரின் வருவிக்க உற்ற தினம். ஸோ அந்த ஸ்பெஷல் டேல நம்ம கவர்னர் மாளிகையில் நான் இசையமைச்ச வள்ளலாருடைய பாடல்கள்லாம் வந்து அன்னைக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறோம். அந்த நிகழ்ச்சியில ஒரு புதிய பாடல் வந்து நாங்கள் அரங்கேற்றம் பண்ண போகிறோம். புதுசாக இசையமைச்ச ஒரு பாடல். எந்த பாடல்னா அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையே. ஸோ வள்ளல் பெருமானார் வந்து அன்பை பத்தி எத்தனையோ பாடல்களை சொல்லியிருக்காரு. இந்த பாடல் வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு 6 வரி கொண்ட அழகான ஒரு பாட்டு. ஸோ இந்த பாடலை வந்து பாடுறதுக்கு உண்மையான அந்த அன்பை வந்து கனெக்ட் பண்ற மாதிரியான ஒரு வாய்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி நான் சர்ச் பண்ணி பார்க்கும்போது, நான் ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்ல வந்து ஒரு 17 வயசு ஒரு பெண் வந்து பாடிட்டு இருந்தாங்க. அந்த சிங்கர் யாருன்னா மானசி. நார்மலான லைஃப்ல இயல்பான தன்மைகள் குறைவான ஸ்பெஷல் சைல்டு அவங்க. ஆனா மியூசிக்ல வந்து எக்ஸ்ட்ராடினரி டேலண்ட். அவங்க வந்து எந்த டியூன் சொன்னாலும் அவ்வளோ டக்கு டக்குன்னு வந்து பிக்கப் பண்ணி அவ்வளோ அழகா ஸ்ருதி சுத்தமா பிச்சு ஹை பிச்செல்லாம் ரொம்ப அழகா பாடுறாங்க. இந்த பாடலை ரெக்கார்ட் பண்ணும்போது அவங்களுடைய இந்த மழலையான உச்சரிப்பு வந்து ரொம்ப ரசிக்கும்படி இருந்துச்சு.
அன்பெனும் பிரியுள் அகப்படும் மலையே, அன்பெனும் ஒரு புகுமரசே, அன்பெனும் ஒளிக்கும் படுபட பொருளே.
எல்லாரும் உங்களுடைய இதய கதவை திறந்து வச்சுக்கோங்க. அன்பெனும் பிடிக்குள் கண்டிப்பா நீங்க அகப்பற்றுவீங்க அவங்களுடைய குரல் வழியா. ஸோ அந்த குழந்தைக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் கண்டிப்பா தேவை. வள்ளலாருடைய அருளும் அவங்களுக்கு கண்டிப்பா தேவை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லாரும் இந்த பாட்டு கேளுங்க.